தாம்பரம் மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட சாலையில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடித்து களக்கட்டூர் பகுதியில் கோசாலையில் சரியான முறையில் பராமரிக்காமல் மாடுகள் இருப்பதாகவும், மேலும் அருகில் உள்ள இடத்தில் கோசாலை அமைத்து மாடுகளை பராமரிக்க வேண்டும் எனவும், சாலையில் மாடுகள் சுற்றித் திரியாமல் இருக்க பெருநகர சென்னை மாநகராட்சியில் நவீன மாட்டுத் தொழுவம் ஏற்படுத்தி கொடுத்தது போல் தாம்பரம் மாநகராட்சியில் அந்தந்த பகுதியில் உள்ள கால்நடைகளை கணக்கெடுத்து அப்பகுதிகளிலேயே நவீன மாட்டுத் தொழுவம் அமைத்து தர வேண்டும் என்று, மேய்ச்சல் நிலங்களை கால்நடைகளுக்கு மீட்டு தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் முனைவர் தங்க சாந்தகுமார் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் திருநின்றவூர் தீனதயாளன், மாநில பொருளாளர் திருநீர்மலை கார்த்திக், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் தாம்பரம் வெங்கடேசன், துணை செயலாளர் தனபால், தாம்பரம் பொருளாளர் லோகேஷ், செயலாளர் சரவணன், தலைவர் புண்ணியமூர்த்தி, செல்வம், வரதராஜன், ராபர்ட், கமலக்கண்ணன், லட்சுமிபதி, ரவிக்குமார், சாய் மகேஷ், ஜெயராமன், ரவிக்குமார் மற்றும் கொள்கை பரப்பு செயலாளர் ராஜு ஆகியோர் இன்று தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் மற்றும் துணை மேயர் அவர்களை நேரில் சந்தித்து மனு வழங்கினர்.